இந்த வீடியோ ஏன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ டைட்டிலை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போடுறேன். அதை இப்படி தான் போடுவேன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. காலையிலேருந்து ஒரு 5 to 6 times நான் கேமராவை ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன். என்ன பேசுறதுனே தெரியல. ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, நம்ம ஃபால்கன் ரைடர்லேயும் மிஸ்டீரியஸ்லேயும் ஏன் வீடியோ வரல, என்னாச்சு உங்களுக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு பர்சனலாகவும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. பர்சனலாகவும் பார்க்குறவங்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ நான் அதுக்கு என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஒரு சின்ன ப்ராப்ளம், அதை ரொம்ப நாளாக நான் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணேன். கடந்த சில மாதங்களாகவே நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் என்னால் அது முடியல. தோத்துட்டேன்னு சொல்ல முடியாது, ட்ரை பண்ணுறேன், பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ். ஸோ ஒரு பக்கம் பர்சனலாக சில ப்ராப்ளங்கள் வந்தாலும் இன்னொரு பக்கத்தில் ஹெல்த் இஷ்யூஸும் சேர்ந்து என்னை சின்ன ஒரு ப்ராப்ளம் பண்ணிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் அதை எனக்கு என்னால் கன்டினியூ பண்ண முடியல. சேம் டைம்ஸ் இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காலேஜ் டைமில் இருக்கும் போதே என்னோடய ஸ்போர்ட்ஸில் ஒரு சின்ன இன்ஜுரி சரி பண்ணேன், சரியாயிடுச்சுன்னு நினச்சேன். பட்டு சரி ஆகலைன்றது டே பை டே நடக்கிற சில ப்ராப்ளத்தால் மட்டும்தான் நான் அதை நோட்டீஸ் பண்ணி கண்டுபிடிச்சேன். அது என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சேம் டைம்ஸ் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ போடாத காரணம் நான் டோட்டலாகவே ஜீரோ ஆகிட்டேங்க. ஸோ அதனால் என்னால் எதுவுமே ஃபிசிக்கலாக மென்டலாக நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன். ஸோ நிறைய ஒரு கொலாப்ஸ். அதனால் நான் அதனால தான் நான் வீடியோ போடலை. ஸோ அதுதான் ஒரு மெயின் ரீசன். ஸோ நம்ம ஃபால்கன் ரைடரும் சரி, நம்மளோட மிஸ்டீரியஸ் தமிழ்லையும் சரி, story, script, camera, recording, editing, so எல்லாமே நான் ஒருத்தன் தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் நாம் தெளிவாக இருந்தால் தான் மோஸ்ட்லி எல்லாமே அது கரெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டே விஷயந்தான் பண்ண முடியும். ஒன்றுனா வீடியோ எடுக்கணும், இல்லைனா வீடியோ எடுக்கிறத பற்றி யோசிக்கணும்.
இப்படி ஒரு சுச்சுவேஷனில் என்னால் ரெண்டுமே இல்லாமல் ஜீரோ ஆயிட்டேன். ஸோ நானும் சரி ஃபால்கன் ரைடரில் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ கொடுக்கணும், சரி நிறைய வீடியோ கொடுக்கலாம், சரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிளேஸ் போகணும், நிறைய நானும் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லி டிஜிட்டலாக அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் ஸோ அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் ஆசைப்பட்டேன். பட் எனக்கு அது கண்டினியூ ஆகலைங்க. ஏன்னா ஏதோ ஒரு சம்திங் ஒரு பிரச்சனைகள் வந்து என்னை சுற்றி போட்டு விரட்டிக்கிட்டே இருக்குது. சேம் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹெல்த் இஷ்யூஸ் என்னை ரொம்ப பிரச்சனை பண்ணிடுச்சு. ஏன்னா எல்லாருமே நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, நம்ம ஃபால்கன் ரைடர்லையும் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஃபஸ்ட்டு ஹயபுசால ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும், அப்போவே ஒரு பிரேக் ஆகிடுச்சு. செகண்ட்லேயும் சரி ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆச்சு, அதுக்கப்புறம் இப்போ ஒரு கேப்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டினியூட்டி இல்லாத அளவுக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்து ஒரு பெரிய ஒரு கொலாப்ஸுங்க. இதனால சரி உங்களுக்கும் ரொம்ப ஒரு எனக்கு சரியான ஒரு விஷயத்த வந்து கன்வே பண்ணி கொண்டு போக முடியல. இப்போ கூட பாருங்கள், சடனாக ஒரு 7-8 மந்த்க்கு அப்புறம் நான் உங்களை டிஜிட்டலாக பார்க்குறேன். ஸோ இந்த யூடியூப் பிளேஸ் வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு வந்ததை விட மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு டிஜிட்டலாக வந்து ஒரு நல்ல நல்ல வீடியோஸ், நல்ல நல்ல பிளேஸ் எல்லாத்தையுமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணி அது சந்தோஷம் பார்த்துக்கிறது ஒன்று. ரெண்டாவது, என்னோட ஸ்வீட்டான மெமரிஸை உங்க கூட ஷேர் பண்ணது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு டேட்டா பேஸை தான் நான் ரொம்ப ரொம்ப நினச்சேன். ஏன்னா நம்மளுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு காலத்தில் அது எல்லாமே திருப்பி பார்க்கும்போது அதெல்லாமே வந்து நம்ம ஃபோனை விட இது வந்து ஒரே பிளேஸில் பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப லவ்வபிள் மெமரிஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சா நிறையவே நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். என்னோட ரியல் லைஃப்லேயும் சரி, என்னோட காண்டாக்ட்லேயும் சரி, நான் ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேயும் இருந்தாலும் சரி, எங்கேவா இருக்கட்டும், ஸோ நான் பண்ணுற ஏதோ ஒரு கிறுக்குத்தனமான வீடியோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அதை வந்து வெளியே இருக்கிறவங்க, ரியல் லைஃப்பில் இருக்கிறவங்க கூட லவ் அதை லைக் பண்ணுவாங்களா, அதுக்கு ஒரு இப்போ ஒரு ஃபீட்பேக்ஸ் கொடுப்பாங்களா, தப்பு ரைட்டு தப்புனா கரெக்ட் பண்ணிக்க போகிறோம், ரைட்னா சந்தோஷப்பட போகிறோம் நீங்கள் அழகான லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணும்போது. ஆனால் அதை என்னென்னா அந்த ரியல் லைஃப்பில் இருக்கிறவங்க கூட அதை பார்த்துருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபீட்பேக்ஸ் கொடுப்பாங்களான்னு தெரியாது. அதை ஒரு இந்த ஒரு டிஜிட்டலான ஒரு Family யோட என் கூட உங்கள் கூட சேர்ந்து, அது ஒரு டிஜிட்டல் Family ன்னு சொல்கிறத விட உங்கள் கூட சேர்ந்து பண்ணுற நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக்ஸ்ன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப செம்மையாக இருந்தது. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு மிஸ் பண்ண ஒரு ஃபீல் தான் அது ரொம்ப இருந்தது. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் இஷ்யூஸ், அதில் வந்து நான் என்னோட ஹெல்த் இஷ்யூஸ், இது ரெண்டுமே சரி. எப்படிங்க சொல்கிறது, நான் மோஸ்ட்லி எதுவுமே நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் சில விஷயங்களை வந்து என் ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் சரி, மற்ற விஷயங்களையும் சரி, நிறைய விஷயத்த வந்து நான் எனக்கு இப்படி நடக்கும், சில விஷயங்களை செஞ்சிடலாம், முடிச்சிரும், சில பிரச்சனைகள் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நான் ரொம்ப ரொம்ப டிபெண்ட் பண்ணேன், நம்பினேன், ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி நடக்குமா அப்படின்றது லைஃபோட லேர்னிங் நிறைய பேரை கற்றுக் கொடுத்துருச்சுங்க. நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று தானே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஸோ நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்மளோட பைக்ஸ் இருக்கும், கேமரா, கேட்ஜெட்ஸ், ரைடிங் கியர்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் இது எல்லாமே இருந்தும் நம்மளோட சுச்சுவேஷன் வந்து அதெல்லாம் கண்ணெதிர பார்த்துட்டும் நம்மளால் யூஸ் பண்ண முடியல. இது என்ன சொல்லுன்னு தெரில. ஸோ ஓவரால் வந்து நம்ம பைக், நம்ம scooter, riding gears, helmet, gloves, பூட்ஸுன்னு என்ன வேணால் அதோட லிஸ்ட் அவுட் வந்து அந்த பைக்கிங் லவர்ஸ்க்கு வந்து தெரியும். இந்த எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி டஸ்ட் ஆகுது, யூஸ் பண்ண முடியல. அதை யாருக்காவது கொடுக்கலனாலும் அந்த பொக்கிஷமாக நம்ம கையிலே வச்சுட்டு இருப்போம். அதுவும் நம்மளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு. ஓவரால் வந்து இருந்தும் யூஸ் பண்ண முடியல. எல்லாமே சேர்ந்து நம்மளை அப்படியே ஒரு மாதிரி உடச்சி உட்கார வச்சிருச்சுங்க. ஓவரால் இந்த 6 to 7 month வந்து ஒரு 8 மந்த் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். I think ஒரு 8 மந்த் ஆயிருக்கும். இந்த 8 மாதம் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன், நிறைய பேரை லேர்ன் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயத்த லேர்ன் பண்ணியிருக்கேன். குட் பேட் எல்லாத்தையுமே நல்லா கொடுத்துருச்சு. ஸோ அவ்வளோதான், அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ I think நான் வந்து 2021 or 22 அந்த என்கிட்ட நான் வந்துட்டு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேங்க, நம்மளோட சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். அது மூலயமா வந்து நிறைய வீடியோ போடணும், நிறைய விஷயத்த ஷேர் பண்ணணும், நிறைய விஷயங்களுக்கு போகணும், தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கன்வே பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், எனக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணி அதை பிடிச்சி என்ஜாய் பண்ணி, ஸோ அதையும் நான் எடுத்துகிட்டு போய் டிஜிட்டலாக ஒரு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு நல்ல பிளேஸு, அதை நிறைய உங்ககிட்ட கொண்டு போகணும், நிறைய ஷேர் பண்ண நினச்சிட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் என்னால் மிஸ்டீரியஸ்லேயும் சரி, ஃபால்கன் ரைடர்லேயும் சரி, அது என்னால் 100% என்னால் கொண்டு போக முடியலைங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து நம்மளை சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போ கூட உங்கள் முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ கூட நான் திரும்பி பப்ளிஷ் பண்ணுவேனா, போடுவேனா, இல்லை அதை கட் பண்ணி ஓரம் வச்சுட்டு போயிடுவேனா, திரும்பி காணாமல் போயிடுவேனான்றது எனக்கு தெரியல. போட்டா உண்டு. மோஸ்ட்லி வந்து மோட்டோ விலாகை பொறுத்த வரைக்கும் இப்போ Mysterious thamizhan இதே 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 இடத்துல தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல தான் எப்போவுமே எடுப்பேன். இல்லை பிளாக் ஸ்க்ரீன்லாம் போட்டு இதை லைட்ஸ்லாம் வச்சு எல்லாமே பண்ணி தான் நான் அதை எடுத்து Mysterious thamizhan எல்லாமே பார்ப்பீங்க. ஃபால்கன் ரைடரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து அது ஒரு வேறு உலகங்க அது. ஏன்னா இது உள்ளேருந்து போடுற உலகத்தை விட அது வெளியிருந்து போடுற உலகம்.
அந்த உலகத்தில் நான் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹெல்மெட்டை மாட்டிட்டு தனியாக பேசும்போது சிலருக்கு வந்து எப்படி இருக்குன்னா, ஸோ யாரோ லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, ஸோ அப்படின்ற மாதிரி நினச்சிருவாங்க. ஸோ அந்த ஹெல்மெட்டை மாட்டிட்டு நம்ம வந்து அந்த மோட்டோ விலாகை ட்ரைவ் பண்ணும்போது கிடைக்கிற ஃபீல் இருக்கு பாருங்க. அதில் வந்து நம்ம தனியாக பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு சிலவங்களுக்கு லூஸ் மாதிரி இருக்கும், ஆனால் அந்த மோட்டோ விலாகில் பேசுகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ கண்ணு முன்னாடியே வந்து அந்த டிஜிட்டலான ஒரு வேர்ல்டுக்குள்ளே இருக்கிறோம். அந்த டிஜிட்டலாக வந்துட்டு நடக்கிற விஷயத்த எல்லாமே என் கண்ணில் நான் பார்க்குற விஷயத்த வந்து அப்படியே நான் உங்ககிட்ட டிஜிட்டலாக கன்வே பண்ணுறேன். பக்கத்தில் என் கூட வந்து ஸோ நீங்கள்லாம் பக்கத்தில் இருக்கீங்க, நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன், அதை அப்படியே கன்வே பண்ணி உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இப்படின்ற மாதிரி தான் அதை மோஸ்ட்லி மோட்டோ விலாகர்ஸ், அது நான் மட்டும் இல்லை, எல்லா மோட்டோ விலாகர்ஸுமே அந்த ஒரு விஷயத்த கன்வே பண்ணி ஷேர் பண்ணுறது, விலாகர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அந்த ஷேர் பண்ணுற ஃபீல் இருக்கு பாருங்க. அது வந்து உங்ககிட்ட வந்து டிஜிட்டலாக வந்து நம்ம கூட பக்கத்தில் வந்து அவங்கெல்லாம் இருக்காங்க, ஸோ அவங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணி பேசுகிறோம். ஸோ அப்படின்ற ஒரு தாட்டில் தான் எல்லாருமே அதை பண்ணுவாங்க. அது ஓவரால் இதெல்லாம் எனக்கு 100% எனக்கு கண்டினியூ ஆகலை. அது என் நேரமாக என்னன்னு எனக்கு தெரியல. நானும் ஒவ்வொரு தடவையும் முயற்சி பண்ணுறேன், ஏதோ ஒன்று வந்து தடுக்குதுங்க. அது எனக்கு தான் எதுன்னு சொல்கிறது தெரியல. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பி வந்து உங்ககிட்ட பேசியிருக்கேன். ஆனால் இந்த மீன்வைல் கேப்பில் மிஸ்டீரியஸ் தமிழ்லையும் சரி, மோட்டோ விலாக்லேயும் சரி, நம்ம ஃபால்கன் ரைடர்லையும் சரி, இதே லைட்டை போட்டுக்கிட்டு தனியாக உட்காந்து ஏதோ நானே பேசிக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்கன் ரைடர்லேயும் நானே வந்து தனியாக ஹெல்மெட்டை மாட்டிட்டு கோப்ரோ மாட்டிக்கிட்டு ஸ்டாண்டப்லாம் நின்றுட்டு இருப்பேன். நின்றுக்கிட்டே பைக்கில் எடுக்கலனா கூட நின்றுட்டே வந்துட்டு நானே லூஸ் மாதிரி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பேன். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நானே பேசி பார்த்துட்டு கடைசியில் நைட்டு நான் தூங்க போகிறேன்னு வச்சுங்களேன், எனக்கு நானே எல்லாத்தையும் சொல்லி பார்த்துட்டு, எஸ்பெஷலி நான் அந்த மிஸ்டீரியஸ் தமிழ்லையும் சரி ஃபால்கன்லையும் சரி அந்த என்ட்ரிவோட நான் சொல்லியே ரொம்ப காலம் ஆச்சுங்க, மறந்துட்டேனான்னு கூட தெரியல. பட் எல்லாமே சொல்லி முடித்தாலும் கடைசி கடுத்தாலும் நைட்டில் நானே எனக்கு ஒரு மாதிரி சியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வேண்டிதான். ஸோ மிஸ்டீரியஸ் தமிழ்லையும் சரி ஃபால்கன் ரைடர்லையும் சரி சீக்கிரமாக நான் எல்லா ப்ராப்ளமையும் சால்வ் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆல்மோஸ்ட் இருக்குது ப்ராப்ளம் எல்லாமே இருந்தாலும் என்ன பண்ணாலும் எனக்கு 100% நான் சரியாக ஆகலை தான். பட் இருந்தாலும் என்னால் வந்துட்டு அப்படியும் இருக்க முடியல. இதுக்கப்புறமும் இருந்தால் நான் மென்டலி நானே வந்து எனக்குன்னு ஒரு டைவர்ஷன் வேணுங்க. ஏன்னா இந்த இடத்துல உட்காந்து நான் பேசுகிறேன், இல்லை ட்ராவல் பண்ணுறேன், ஏன்னா போகிறேன், ஏன்னா சம்திங் நீட் சம் டைவர்ஷன் வேணும் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் நம்ம மென்டலி கொஞ்சம் சரியாகும். அப்படின்னும் போது சீக்கிரமாக எல்லாத்தையும் நான் ஸ்ட்ராங்காக சரி பண்ணிட்டு நான் வந்துடுவேன். பட் இருந்தாலும் அது வரைக்கும் வீடியோ நான் கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன். பேக் டு நான் வந்துட்டேன் அப்படின்ற நம்பிக்கையோட அந்த வீடியோவை நான் முதல்ல எடுக்க ஆரம்பித்தேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மோட்டோ விலாக்லேயும் சரி, மிஸ்டீரியஸ் தமிழ்லையும் சரி, மிஸ்டீரியஸில் நான் ஸ்டோரி தனியாக போட்டுருவேன். ஸோ இந்த மோட்டோ விலாக்லேயும் சரி கண்டிப்பாக நான் வந்துட்டு பைக்கில் ரைட் பண்ணுவேனா அப்படின்றது எனக்கு தெரியல, மோட்டோ விலாக் பண்ணுவேனா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஆப்ஷன் பிளான் பண்ணுறேன், பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஹோப் ஸோ சீக்கிரமாக அதுவும் ஒரு நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு அடுத்த ஆப்ஷன் உள்ள ரைடாக இருக்கும். I think max to max இப்போ நான் பேசிட்டு இந்த வீடியோ போடுறேன். I think இது வந்து ஜூன் நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ ஜூனில் தான் எடுக்கிறேன். பட் ஆனால் அந்த ஜூன்லேயே இந்த வீடியோவை கொடுத்துருவேன்ற நம்பிக்கை இருக்குது, நான் கொடுத்துருவேன். இந்த மோட்டோ விளாக்ஸில் இப்போ நம்ம கொடுக்க முடியலனா கூட I think சீக்கிரமாக நான் வந்துட்டு என் பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிவிட்டு சரி பண்ணிவிட்டு சீக்கிரமாக வந்து நம்ம மோட்டோ விளாக் ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த நம்பிக்கை எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. சீக்கிரமாக சரி பண்ணுவேன், எல்லாமே முடியும். நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாதுல்ல, முடியும். ஸோ சீக்கிரமாக சரி பண்ணுவேன். திரும்பி மோட்டோ விளாக் கண்டிப்பாக சீக்கிரமாக வருவேன். அந்த இன்பிட்வீன் கேப்பில் உங்களுக்கு நிறைய சூப்பரான நல்ல விஷயங்களோட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கன்வே பண்ணி கொடுப்பேன். ஸோ மோஸ்ட்லி நம்ம Thefalconrider Family யும் சரி, மிஸ்டீரியஸ் Family யும் சரி, எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருங்க, டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுங்க, யூனிக்காக இருங்க. நம்மளை சுற்றி மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து ஏதாவது நெகட்டிவ் பேசுகிறவங்க, நெகட்டிவ் சொல்கிறவங்க, இது உன்னால் முடியாதுன்னு சொல்கிறவங்க, சரியாகாதுன்னு சொல்கிறவங்க, இது உனக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிறவங்க, இந்த மாதிரி சுற்றி இருந்துகிட்டே தாங்க இருப்பாங்க. இந்த நெகட்டிவ் பர்சனை தூக்கி வெளியே வைங்க, பாசிட்டிவ் பர்சனை நோக்கி, பாசிட்டிவ் தாட்ஸை நோக்கி ட்ராவல் பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நம்ம எல்லா விஷயத்துலையும் வந்து நம்மளால் முயற்சி பண்ணி செய்யணுங்க. செய்யலாம், முயற்சி பண்ணணும். தோத்துட்டுனாலும் திரும்பி முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு ஒருத்தவங்களை நம்பி டிபெண்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. அது எந்த விஷயமா இருக்கட்டும், லைஃப்பில் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை படிப்பு சம்மந்தப்பட்ட சில விஷயங்களாக இருக்கட்டும், இவங்க செஞ்சிருவாங்க, இவங்க பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி மட்டும் நான் இப்போ இருக்க எக்ஸாம்பிள் இருக்கலாம், நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். ஃபேக்கான ட்ரஸ்ட், ஃபேக்கான விஷயங்கள் அதெல்லாம் வேண்டாம். ஸ்ட்ராங்காக இருங்க, திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவாக யோசிங்க, நம்மளால முடியும். இப்பெல்லாம் அப்புறம் முடியும், அவ்வளோதான். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட நான் டிரைவ் பண்ணும்போதும் சரி, மோட்டோலாக்கில் பண்ணும்போதும் சரி, ஆனால் இந்த வண்டி காஸ்ட்லியா, இது எப்படி நான் வாங்குறது, ரொம்ப கஷ்டமா அப்படிலாம் கேட்பாங்க. என்னால் முடியுமாண்ணா, நான் இது மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா லாஸ்ட்டாக கொல்லின்ஸ் வீடியோவில் கூட ஒரு நண்பர் என்கிட்ட லாஸ்ட்டாக அப்படி தான் கேட்பார், ரொம்ப காஸ்ட்லி, இதெல்லாம் வாங்க முடியுமா? காசு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு புது பைக் இருக்குங்க, காசு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பழைய பைக் இருக்குது. ரெண்டாவது காசு அதிகமாக இருக்கிற பைக்கும் இருக்குது, கேஷ் கம்மியாக இருக்கிற பைக்கும் இருக்குது. எல்லாராலையும் எல்லாமே முடியும், அவங்கவுங்க டைமுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே பண்ணிக்க முடியும். அதுக்கு முதல்ல எல்லாரோட விஷயமும் நல்லதில் என்ன விஷயம் அப்படின்னா, நல்லா படிக்கணும், நல்லா ஒர்க் பண்ணணும், மைண்டு டைவெர்ட் ஆகக்கூடாது, எந்த விஷயத்துக்கும் போய் லைஃப்பை இழந்துடக்கூடாது, லைஃப்பில் எந்த விஷயத்தையும் நஷ்டப்படக்கூடாது, காசை நஷ்டப்படக்கூடாது. இந்த மாதிரி லைஃப்பில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கரெக்டாக சாதிச்சோம் அப்படின்னா சூப்பர் பைக் இல்லைங்க, சூப்பர் கார் இருந்தாலும் வாங்கலாம். என்ன உடனே வாங்குறது கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம நினைக்கிற பைக்காக இருக்கும், கிடைக்கிறதா ஒன்றா இருக்கும். ஸோ நம்ம நினைக்கிறது கிடைக்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஸோ நம்ம லைஃபோட கோல்டன் மெமரிஸ் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணணும். யாருக்காகவும் எதுக்காகவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நினைக்கிறீங்களா அதை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக முடியும். நான் கூட பாருங்க, ஃபஸ்ட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நினச்சி தான் இந்த வீடியோவில் ஆரம்பிக்கிறது நினச்சேன். பட் ஏதோ ஒரு விஷயத்தால என்ன டிஸ்டர்ப் பண்ணுது, பிரச்சனை வருது, எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஆனாலும் விடக்கூடாது. Never ever give up. வரணும், திரும்பி வரணும், பண்ணணும். மோட்டோலாக் முடியாது அப்படின்ற பிரச்சனை எனக்கு ஒன்று வருது. ஸோ அது என்னன்னு அப்புறமா சொல்கிறேன். பட் இருந்தாலும் அதை நான் விட மாட்டேன், கண்டிப்பாக அதை திரும்பியும் நான் வருவேன். ஆனால் இந்த வீடியோ நான் எடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஃபால்கன் கூட சேர்ந்து எனக்கு கொஞ்சம் டச்சபிளாக ஒரு சில ஃபீல் இருக்குது, சில வீடியோஸ் இருக்குது, எடுக்கணும்னு தோணுது, பட் வேண்டான்னு தோணுது. சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கும் போது வீடியோ எடுக்கலாமா தான் யோசித்தேன். என்னவோ பேசிக்கிட்டு இருக்கேன், ஃபுல்லாக பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ ஹாப்பியாக இருக்கணும். இதில் நான் அடுத்தடுத்த வீடியோ கொடுக்கும்போது சந்தோஷப்படுவேன். பட் எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோ கொடுக்கும்போது ஒரு எமோஷ்னல் ஃபீல் எனக்கு அது கண்ட்ரோல் பண்ணிட்டு சிரிக்கணும், பேசணும், ஹாப்பியாக இருக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தான் தோணுது. பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு டைவர்ஷன் என்னால் முடியல. ஏன்னா எனக்கு நான் லூஸ் தரமாக ஏதாவது பேசுறது, சொல்கிறது, ஷேர் பண்ணுறது வேறு யார்ட்டங்க போய் பேசுறது? இருக்கிற இந்த தனி வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ தனியாக இது மாதிரி உட்காந்துட்டு இருக்கும்போது ஷேர் பண்ணக்கூடிய ஒரே ஒரு அழகான ஒரு உள்ளங்கள் Family அப்படின்னும் போது என் புலம்புல பைத்தியக்காரத்தனமாக எப்படி இருந்தாலும் அது உங்ககிட்ட தான் சொல்கிறேன். அதை நீங்கள் லைக் பண்ணுறீங்க, கேட்குறீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இப்போ நம்ம Family சின்னதாக இருக்கலாம், சீக்கிரமாக அது பெருசாகும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்கள் கிடைச்சதே சந்தோஷம் தாங்க. ஸோ இவ்வளோ பேர் சும்மா கிடைக்காது. ஒரு அழகான கஷ்டமாக இருக்கட்டும், நல்ல விஷயமா இருக்கட்டும், ஏகப்பட்ட மெமரிஸ் வீடியோஸ் இருக்குது, இதுக்கப்புறமும் இருக்குது. அது எல்லாமே உனக்கு ஒன் பை ஒன்னாக கொடுப்பேன். அது நம்ம ஃபால்கனோட இருக்குது, நம்ம ஏரோக்ஸோட இருக்குது, இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய கஷ்ட விஷயங்கள், சோகமான விஷயங்கள்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். மேக்ஸ் டு மேக்ஸ் இதோட போதும். எந்த விதமான இந்த சோகம், கஷ்டம், மூட்டை எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு மேக்ஸ் டு மேக்ஸ் நான் உங்களை சந்தோஷப்படுத்த என்டர்டைன் பண்ண தான் ட்ரை பண்ணுவேன். ஸோ எனிவே இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு இது தெரிஞ்சு நான் என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, உங்க முன்னாடி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா இந்த 6-7 மாதம் கேப்பில் என்ன நடந்துச்சு, போச்சு, வந்துச்சுன்னு மொட்டையாக எனக்கு சொல்ல முடியல. ஸோ அதனால் ஓவரால் எல்லாமே உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு சேனலுக்கு நிறைய புது உள்ளங்கள் வந்திருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேர் புது உள்ளங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. So miss you, love you all, bye.
ஆனால் எனக்கு இந்த விஷயத்த எப்பயும் போல் எனக்கு ஆரம்பிக்கிறதுக்கு இன்ட்ரோ வரல. ஸோ நான் அந்த விஷயத்த நான் பேசும்போது ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு நானே ஒரு சியர்ஸ் கொடுத்துக்கிறேன். கண்டிப்பாக வருவேன் சீக்கிரமாக. நெவர் எவர் கிவ் அப். திரும்பி பேக் டு நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு வருவேன், செய்வேன். ஃபால்கன்னாலும் பரவாயில்ல, பட் என்னோட அதே சேம் ட்ரெண்டோட நான் இந்த விஷயத்த நான் ஃபினிஷ் பண்ணுறேன். முடியும், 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 முடியும். எனக்கு நானே சொல்லிக்கிறேங்க, முடியும். ஸோ எனவே சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே அடுத்தது நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அதே விதத்தோட முடிக்கிறேன். Miss you, love you.